நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு பிரேக்கிங் நியூஸ், ஆசிரியர் தகுதி தேர்வு குறித்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் இன்று வந்து சங்கங்களுடன் வந்து ஆலோசனை நடத்த இருக்காரு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். ஸோ இன்று செப்டம்பர் 4ஆம் தேதி முக்கிய ஆலோசனை. அதாவது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தலைமையில் இன்று மாலை நடைபெற உள்ள ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்க ஆசிரியர் சங்கங்களுக்கு வந்து அழைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நிறைய ஆசிரியர் சங்கங்கள் இருக்கு இல்லையா, இந்த டெக்டோஜியோ, ஜாக்டோஜியோ, இந்த மாதிரி நிறைய தொடக்கல்வித்துறை அமைச்சர், இந்த மாதிரி வந்து நிறைய சங்கங்கள் இருக்குது. அந்த சங்கங்களுக்கு வந்து இன்று வந்து அழைப்பு வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இன்று மாலை அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் 4 மணி அளவில் வந்து ஆலோசனை நடக்குது. இந்த டெட்டு தேர்வு குறித்து, ஆசிரியர்களுக்கு கட்டாயம் டெட்டு தேர்வு குறித்து இருக்கு இல்லையா உச்சநீதிமன்றம் தீர்ப்பு, அதை குறித்து வந்து ஆலோசனை பண்ண போகிறாங்க. ஓகே, இப்போ வந்து நம்மளுடைய கருத்தை வந்து இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக வந்து சொல்லி ஆகணும். ஸோ இந்த டெட்டு ஆர்டி ஆக்ட் படி வந்து பார்த்திங்கன்னா டெட்டு மூலயமா தான் வந்து அப்பாயின்மெண்ட் வந்து கொடுக்கணும் டீச்சர்ஸுக்கு. கண்டிப்பாக ஒரு தகுதி அப்படிங்கிறது நிச்சயமாக வந்து தேவை. ஓகேங்களா? ஸோ உண்மையிலே வந்து இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வந்து வரவேற்கணும். ஏன்னா வந்து டீச்சர்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து என்றைக்கோ ஒன்று படிச்சுட்டு அதோடு இருந்துடக்கூடாது. பாடப்புத்தகத்தில் இருக்கிறத நடத்துறது மட்டும் போதாது, ட்ரைனிங் பல்வேறு பயிற்சிகள் கொடுப்பது மட்டும் போதாது. ஆசிரியர்கள் வந்து தங்களுடைய அறிவை வந்து வளர்த்துக்கணும். நிச்சயமாக அந்த டெட் அப்படிங்கிறது உண்மையிலே வந்து வரவேற்கிறேன். கண்டிப்பாக டீச்சர்ஸ், கவர்மெண்ட் டீச்சர்ஸ் படித்து அவங்களோட அறிவை வளர்த்துட்டு எழுதுறது உண்மையிலேயே நல்ல ஒரு விஷயம் தான். ஏன்னா வந்து வெளியே படித்து பாஸ் பண்ணி ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர், கிட்டத்தட்ட வந்து ஒரு 60-70,000 டீச்சர்ஸ் வந்து டெட்டெல்லாம் பாஸ் பண்ணி ஒரு 20,000 டீச்சர்ஸ் வந்து தகுதி தேர்வெல்லாம் பாஸ் பண்ணி போஸ்டிங் இல்லாமல் வெளியே இருக்காங்க. எவ்வளோ கஷ்டத்தில் இருக்காங்கங்கிறது அவர்களை கேட்டால்தான் தெரியும். ஓகேவா? ஸோ இதனால் வந்து நம்ம கவர்மெண்ட் டீச்சர்ஸ் வந்து குறை சொல்கிறோம் அப்படிங்கிறது கிடையாது. அவங்களோட அறிவை வந்து வளர்த்து கொள்ள வேண்டும். ஓகேவா? இந்த இடத்துல ஏன்னா வந்து மாணவர்களோட நலன் கருதி தான் வந்து இதெல்லாம் கொண்டு வராங்க. அதனால் வந்து மாணவர்களுக்கு நம்ம வந்து இந்த காலத்தில் வந்து கற்பிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக டீச்சர்ஸ் வந்து அவங்களோட நாலேஜை வந்து வளர்த்து கொள்ள வேண்டும். ஓகேவா? இது வந்து நம்மளுடைய கருத்து. அதே போல் இதுக்கு வந்து ஸ்பெஷல் டெட்டு மார்க்கு மதிப்பெண் வந்து குறைப்பாங்களா என்னங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஆஸ் பர் ஜிஓவில் வந்து நமக்கு சொல்லியிருக்கிறதே வந்து பார்த்தோம்னா பொது பிரிவினருக்கு வந்து 90ம் மற்ற பிரிவினருக்கு 82 அப்படிங்கிற மாதிரியே தான் வந்திருக்கு. ஸோ என்ன பண்ண போகிறாங்க, வேறு ஏதாவது ஸ்பெஷல் டெட் ஏதாவது வைக்க போகிறாங்களா என்னங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் உச்சநீதிமன்றத்தை எதுவும் நம்ம மீற முடியாது. ஓகேங்களா? ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படிங்கிறத. உங்களோட கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.